ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமனய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே. அனைவருக்கும் இனிய மதிய நேர சாரி இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்கள் மூலம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிறந்த தேதியினுடைய பலன்களில் நீங்கள் வந்து பிறந்த தேதி மட்டும், பிறந்த தேதி மேலா ஃபீமேலா அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முத்துஸ் தமிழ் ஹாய் சார் போட்டிருக்கீங்க, வாங்க வணக்கம். தங்களுடைய இந்த வருகை வந்து மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. முத்துமாரி முத்துமாரி ஓகே ஃபீமேல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, வாங்க, உங்களுடைய வருகைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கொஸ்டின் கேளுங்க. உங்களுடைய இது என்னான்ட்டு. மதுரை 34 வயசாகுது. முத்துமாரி 16/1/1991. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா முத்துமாரி மேடம்? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 34 வயசாகுது உங்களுக்கு. நீங்கள் என்ன பலன் கேட்குறீங்க அப்படிங்கிறது தெரியல. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சுமாரான ஆண்டாக தான் இருக்கும். 34, ஆமாம் 34 வயசாகுது. நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. 34 வயசாகுது உங்களுக்கு. நீங்கள் என்ன பலன் கேட்குறீங்கன்னு தெரியல. ஆனால் இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு சுமாரான ஆண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. 2026க்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்களுடைய இதெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். சிறப்பானதாக இருக்கும். இன்றைக்கி வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், நீங்கள் எதை பற்றி கேட்கல, இருந்தாலும் பொது பலனாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து நல்ல ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கிறதுக்கு சரியான நபர். நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அந்த ஈகோலாம் கொஞ்சம் அதிகமாகவே பார்ப்பீங்க. உங்களுடைய வந்து ஆடம்பரத்தால் லைஃப் அதுதான், அதுக்காக நான் சொல்ல வந்தேன். உங்கள் ஆடம்பர வாழ்க்கையால் நீங்கள் வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு இதை பேடான ஒரு மேரேஜ் லைஃபாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலை. லைஃப் பேன் ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்லாம் இருக்கும், அதெல்லாம் எதுவும் கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் நீங்கள் சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தான் பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த 2025 அப்படிங்கிறது வந்து சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. 2026க்கு அப்புறம் தான் உங்களோட வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீங்கள்லாம் காலதாமதமாக திருமணம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சிறப்பானதாகவே இருந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்காரர் தான் வந்து டாமினேட் பண்ணக்கூடிய அளவு இருந்திருப்பார். நீங்கள் வந்து ரொம்ப கீழே, அதாவது ரொம்ப அடிபணிஞ்சு போயிட்டு இருப்பீங்க. அதனால தான் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது உங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து 2026க்கு அப்புறம் சரியாக மாறிடும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. ஓன் ஷாப் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து அரசாங்க தொடர்புடைய வேலையிலே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஓன் ஜாப் இது மாதிரி அப்பப்போ கேட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஹெல்த் ரிலேட்டடான ஜாப் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது மாதிரியானது வச்சிங்கன்னா இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான பிஸ்னஸ் நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி டிசைனர், ஆர்டிகல்ஸ், ஜுவல்லரி டிசைனர், இந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஓன் ஷாப் வைக்கலாம். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். இந்த பெயிண்டிங் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பானதாக தான் இருக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி முத்துமாரி மேடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சந்திரசேகர் சார், பொள்ளாச்சி சார் வணக்கம், வாங்க, நலமாக இருக்கீங்களா? தங்களுடைய வருகை மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்னும் சாப்பிடல சார். அடுத்து வந்து பிரபு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க பிரபு சார், உங்களுக்கு வந்து கீழே இருந்தாலும் வந்து உங்களுக்கு மேலேயே பார்க்குறேன் பாருங்கள். வரிசையாக ஒவ்வொருத்தவங்க தான் சொல்லிட்டு வருவேன். அதனால் காப்பி பேஸ்ட் பண்ணல அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 9/7/1989 Prabhu job problem sir அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஜாபை சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 35 வயசு ஆகுது உங்களுக்கு, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. ஜாப் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக, ஏன்னா 2024 நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க மிஸ்டர் பிரபு சார். அதனால் இப்போ மாறுறதுக்கான நல்ல ஒரு காலகட்டங்கள். இப்போ மாறினீங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். பின்னாடி நீங்கள் வந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அதனால் 27 திரும்ப வந்து 26 உங்களுக்கு சுமாரான ஆண்டாக தான் இருக்கும். அதனால் இப்போ மாறினீங்கன்னா இப்போ மாறிக்கிங்க, அதை அப்படியே 1 இயர் ஓட்டுங்க. 27க்கு அப்புறம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டு அமையும். அதனால் ஏன்னா 2023 24 நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, தெளிவாக தெரியுது. ஸோ அதனால் நீங்கள் மாறுறதுனா மாறலாம். உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பான ஆண்டாகவே இருக்குது. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திரசேகரன் சார் தான் ரொம்ப சந்தோஷம். ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டில் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க. ரவி சார் நேற்றே உங்களுக்கு சொல்லிட்டேன், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். அதாவது நம்ம சேனலில் நீங்கள் வந்து போட்டுட்டீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் பலன் சொல்ல போகிறேன். ஏன் வந்து உங்களுக்கு 61 வயசா 62 வயசா நேற்றே பார்த்துட்டேன் நான். 63 வயசாகுது சார் ரவி சார். உங்களுக்கு நேற்றே நான் பலன் பார்த்து சொல்லிட்டேன். நீங்கள் நிறைய டைம் நேற்று கேட்டிருந்தீங்க, இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறேன். 63 வயசாகுது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த லைஃப் இந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கும். 2026க்கு அப்புறம் 2027க்கு அப்புறம் நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம். பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். எந்த ஒரு புது முயற்சியும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இப்போ உள்ள காலகட்டங்கள் சரியாக இல்லை. ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும் மிஸ்டர் ரவி சார். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்றே உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்றைக்கி வந்து கேட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வாங்க அப்படிங்கிறதான் சொல்கிறேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்கள் வீட்டு சேனல் மாதிரி, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டவுட் வருதோ அப்போல்லாம் எடுத்து பார்க்கலாம். அதனால் உங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ரவி சார். நன்றி. பழனியப்பன் மேல் 22/2/1987, ஹெல்த் கேரியர் அப்ராட் மேரேஜ் இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. 22 38 வயசாகுது மிஸ்டர் பழனியப்பன் சார். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஏன்னா அப்ராட் போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு திருமணம் மட்டும் கொஞ்சம் திருமணம் அனைத்துமே உங்களுக்கு இப்போ சிறப்பானதாகவே இருக்குது. இந்த 2024 25 26 சிறப்பானதாகவே இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே வெற்றி அடைகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. திருமணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க, அப்ராட் போகலாமான்னு கேட்டீங்க, கண்டிப்பாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்ட் உள்ள நபர். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா நார்த் டைரக்ஷன் இல்லை ஈஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. இந்த மனைவி வந்து உங்களுக்கு ரொம்ப உங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு அனைத்துமே இப்போ சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. இப்போ 2 வருஷமாவே நல்ல ஆண்டாக தான் இருக்குது. இன்னும் வரக்கூடிய ஆண்டும் சிறப்பான ஆண்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி பழனியப்பன் சார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. லாவண்யா மேடம், ஏற்கனவே நீங்கள் வந்திருக்கீங்க, வந்தீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க மேடம். உங்களுக்கான பலன் சொல்லாமல் போயிட மாட்டேன், வரிசையாக தான் பார்ப்பேன். நீங்கள் அதனால் கவலைப்படாதீங்க. நேற்றே வந்து கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றும் தானத்தோ வந்தீங்க. ஓகே. 1990 மேரேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. லவ் மேரேஜ் ஆகுமான்னு கேட்டிருக்கீங்க. ஓகே. 6/10/1990, 34 வயசாகுது உங்களுக்கு. உங்களுக்கு நேற்றே சொன்னேன், லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள்லாம் குறைவாக தான் இருக்குது. 1990, ஆமாம், உங்களுக்கு 34 வயசாகுது, சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. 2025 26 நல்லா தான் இருக்குது. இன்னமும் காலதாமதமாக திருமணம் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். லவ் மேரேஜில் போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது இப்போ காலகட்டங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. 25 26 27 நல்லா தான் இருக்குது. ஆனால் காதல் திருமணத்திற்கான இது சரியாக இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லாவண்யா மேடம். ஈஸ்வர் சார், உங்களுக்கு வந்து நேற்றே நான் பலன் சொல்லிட்டேன். நேற்று நீங்கள் எல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு நவுந்துட்டீங்க. நேற்று பலன் சொல்ல எல்லாருமே திரும்ப வந்து கேட்டிருக்கீங்க. இருந்தாலும் நம்மளோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுனால நான் கண்டிப்பாக உங்களுடன் இருப்பேன். அதனால் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். 43 வயசாகுது கார்த்திக், ஈஸ்வர் கார்த்திக். உங்கள் பேரே பாருங்கள், டபுள் பேரில் கெத்தாக இருக்குது. வேலை இல்லை, எப்போது கிடைக்கும், என்ன வேலை கிடைக்கும், யோகா மாஸ்டராக வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, 43 வயசாகுது. ஃப்ரைடே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே பண்ணுங்கள். 2025லாம் சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. அதனால் எல்லாம் ரிஸ்க்கான ஏரியாக்குள்ளாரெல்லாம் போகாதீங்க. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து இமேஜினேஷன் ஆர்ட், நீங்கள் யோகா இப்போ நினச்சிங்கனாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் அது பண்ணனாலும் பண்ணலாம். ஸ்பீக்கிங், ரைட்டிங், கான்டாக்ட், ஓகே, நீங்கள் அது மாதிரி பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ஆனால் இப்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. இன்னொரு 2-3 வருஷம்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. 2026க்கு அப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போ இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். 2025 சிரமமானதாக தான் இருக்கும். அதனால் அப்படியே பொறுமையாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தினேஷ்குமார் கேட்டிருக்கீங்க. நேற்று நான் என்ன நினைக்கிறேன், யூடியூபே எல்லாத்தையும் நேற்று சொல்லாதவங்களுக்கெல்லாம் யூடியூபே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டுச்சோன்னு தெரியல இன்னைக்கு. ஏன்னா நேற்று பலன் சொன்னவங்க எல்லாருமே வந்து பார்க்காம போனவங்க எல்லாத்துக்கும் வந்து யூடியூப் என்ன பண்ணிடுச்சு, இன்னைக்கு எல்லாத்துக்குமே திருப்பி போட்டுருச்சு போல இருக்கு. தினேஷ்குமார் சார் தான் இது வரலன்னு நினைக்கிறேன். 42 வயசாகுது, மேல், செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கீங்க தினேஷ்குமார். 18/5/1982. நீங்கள் எதை பற்றி கேட்க வரீங்க அப்படின்னு தெரியல. ஸோ டி கருண் அப்படிங்கிறது சரி. உங்களுக்கு இந்த 2025 சிரமமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. 2026க்கு அப்புறம் உங்களுக்கு 2026 தான் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதனால் அப்போ பார்த்துக்கலாம். நீங்கள் பொறுமையாக இருங்க. 42 வயசு ஆகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. அருண், அருண் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. Possible which year I'm already 3 years exam try, government job பாசிபிளான்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நேற்று சொன்னேன்னு நினைக்கிறேன். 16/10 தான் யூடியூபே என்ன பண்ணிடுச்சு, எல்லாத்துக்கும் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிடுச்சு. 24 வயசு ஆகுது உங்களுக்கு. உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 3 டைம் எக்ஸாம் எழுதிட்டீங்க. ஆனால் கிடைக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். அவ்வளோ ஈஸியாலாம் கிடைக்காது. ஆனால் வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரைவேட் ஜாப்பில் பண்ணுங்க, அது சிறப்பானதாக இருக்கும். 3 டைம் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படிங்கிறீங்க, இருந்தாலும் கிடைக்குமே ஒழிய கேரண்டிலாம் கிடையாது. வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆனால் அரசாங்கத்திட்டருந்து பெனிஃபிட் அடையிறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம், கேரண்டி கிடையாது. ஆனால் இப்போ இல்லை, 2026க்கு அப்புறம் தான். ஆனாலும் நீங்கள் பொறுமையாக இருங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே பண்ணுங்கள். திரும்ப எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சிறப்பான இதாக இருக்கும். இப்போதைக்கு இல்லை, 2026 வரைக்கும் அப்படியே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அருண் சார். காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க Arun sir. Revathi Ravi, thank you, thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி. முத்துமாரி சார், அழகர் ஏற்கனவே பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தினேஷ்குமார் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், கொஞ்சம் முன்னாடி எடுத்து பாருங்க. அழகர் சார் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இல்லை, பின் மெசேஜ் எப்படி போடணும் அப்படிங்கிறது தெரியல. வாட்ஸ்அப் நம்பர் போடணும்னா எதில் எப்படி போடணும் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. சரி, இந்த வாட்ஸ்அப் நம்பர் போடுவோம் அப்படின்னு பார்த்தா முடியல. ஓகே, பரவாயில்ல, அதை இன்னொரு நாள் பார்த்துப்போம். அழகர் சார், முத்துமாரி ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அழகர் சார். நீங்கள் 27/4/1983. பலன் வந்து நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் ஒரே பலன் தான், பலன் எதுவும் மாற போகிறது இல்லை. அதனால் நீங்கள் வந்து அன்றைக்கி கேட்காம இருந்தீங்கன்னா திரும்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 42 வயசாகுது, புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 2025னா சுமாராக தான் இருக்குது. 2023 24 நல்லா கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. 2025 அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்குது, ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போ தான் 2025 எல்லாமே எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கள். 2026லேருந்து உங்களுடைய பயணம் வந்து சிறப்பான, அதாவது தொழில் பயணம் அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அழகர் சார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. தினேஷ் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். அருண் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். டியூக் அருண் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். அரசாங்க வேலை அப்படிங்கிறது மிக குறைவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனால் இப்போதைக்கு இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், பின்னாடி கிடைக்கும். அதனால் நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கான பலன் சொல்லிட்டேன் நான். அருண்குமார், நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு போடல, திரும்ப போடுங்க. நோ ஃபஸ்ட் டைம் சார், எதுக்கு நோ ஃபஸ்ட் டைம் சார்னு சொல்லியிருக்கீங்கன்னு தெரியல. Lavanya madam. Palaniappan sir thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி, வணக்கம். திருப்பத்தூர் ஐவாஸ் 2000 நட்சத்திரம் Thiruvonam, job opportunity and marriage coming up in future how is it அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கார்த்திக் ஹேனூன்னு போட்டிருக்கீங்க. கேள்வி கரெக்டாக, ஆனால் வந்து நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடல, அதனால மேலா ஃபீமேலான்னு போடுங்க. கார்த்திக், அதாவது 27/4/2000 கேள்வி கேட்டிருக்கீங்களே, நீங்கள் கொஞ்சம் போடுங்க, பதில் சொல்கிறேன். தினேஷ்குமார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு முக்கியம். என்னுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தினேஷ்குமார், நீங்கள் மேல், 42 வயசாகுது, ஊட்டியில் பிறந்திருக்கீங்க, சந்தோஷம். நாளைக்கு உங்கள் அந்த அந்த இந்த மாதத்தில் ஊட்டி வரலான்னு இருக்கேன். காஃபியெல்லாம் வீட்டில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. வீட்டில் வந்து காஃபி குடிக்கிறேன். 42 வயசாகுது உங்களுக்கு. When will get job struggle. உங்களுக்கு 2026 தான் சிறப்பாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரக கட்டம் அப்படின்னு போவோம்ல, அதெல்லாம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அரசாங்கம் அரசாங்கம் தொடர்புடைய இதெல்லாம் இருக்குது. சொத்து சொத்தெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா வசதி வாய்ப்போட தான் இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் நீங்கள் ஸ்டெபிள் பண்ணி கொண்டு போயிடுவீங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போதைக்கு 2025 அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். 2026 தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. திருப்பத்தூர் கார்த்திக் சந்துருவா? கார்த்திக் சந்துரு, நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள். லாவண்யா மேடம், நீங்கள் நோ சார் ஃபஸ்ட்டுன்னு போட்டிருக்கீங்க, என்னங்கிறது எனக்கு புரியல. ஜெயபிரபா, ஜெயபிரதா, நீங்கள் மேலா அதாவது தயவு செய்து இதை போடுறவங்க எல்லாரும் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத கண்டிப்பாக போடுங்க. எனக்கு அதுதான் முக்கியம். டேட் ஆஃப் பர்த் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத போடுங்க. நான் சொல்கிறத யாரும் காதிலே வாங்குறதில்ல, காப்பி பேஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. காப்பி பேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் சொல்கிறத போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். லாவண்யா thank you sir போட்டிருக்கீங்க, நன்றி. அரவிந்த், குழந்தை பாக்கியம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். 1/6/1991, 33 வயசாகுது, மேல், அரவிந்த் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு காலகட்டங்கள் இப்போது உங்களுக்கு இந்த வருடம் அடுத்த வருடத்தை 26 உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் குழந்தை தவழும், அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து குழந்தை பாக்கியெல்லாம் உங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். 2026 கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டு ஏதாவது அந்த இதாக இருக்கணும் அப்படின்னா 2025 இப்போ உள்ள காலகட்டமே சிறப்பானதாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக 2026க்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும் அப்படிங்கிறது இது. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அரவிந்த், தங்களுடைய குழந்தைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பேர் சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம். திருப்பத்தூர் கார்த்திக் சேனு அப்படின்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லலை, அதை சொல்லுங்கள். எனக்கு ராசி நட்சத்திரம் எல்லாம் தேவையில்ல. டேட்டா பர்த்து மேலா ஃபீமேலான்னு சொன்னால் போதும். சிஆர்சி சிஆர்சி ராஜான்னு போட்டிருக்காங்க. ஓகே, அதாவது ஏற்கனவே சிஆர்சினா 7 1995. சோழன் பஸ்ஸு எல்லாம் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா சிஆர்சியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி சிஆர்சி அப்படின்னா அதெல்லாம் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, முன்ன இருந்தது. அந்த நினைவுக்கு வந்து சிஆர்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசனுடைய சோழன் போக்குவரத்து கழகம்னு இருந்தது. அதான். 29 வயசாகுது உங்களுக்கு. கவர்மெண்ட் ஜாப்பு, மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்கீங்க. 7/9/1995 மேல் ராஜா, உங்களுக்கு 29 வயசாகுது, வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள், அரசாங்க வேலைவாய்ப்பு எல்லாமே ஒரு போட்டியோடு தான் கிடைக்கும். ஈஸியாக உங்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிறது கிடைக்காது, ஒரு போட்டியோடு தான் கிடைக்கும். நிறைய ஒரு போட்டி போட்டு அதை எக்ஸாம் எழுதி பெரிய அளவு நீங்கள் போராடினீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் சிறப்பானதாகவே இருக்குது. அதனால் நீங்கள் இதெல்லாம் போட்டி போட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. திருத்துறைப்பூண்டியிலேருந்து வந்திருக்கீங்க, சந்தோஷம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. அடுத்தது வினோத்குமார் கேட்டிருக்கீங்க. 7/1/1982, கரூர். உங்களுக்கு 43 வயசாகுது, இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்புண்டா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, லாட் ஆஃப் ட்ரபுள், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள் இப்போதைக்கு இல்லை. 2026க்கு அப்புறம் நீங்கள் அதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போதைக்கு அதற்கான காலகட்டங்கள் இல்லை. வினோத்குமார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. திருத்துறைப்பூண்டி சார், உங்களுக்கு சிஆர் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டார். ராஜா சார் வணக்கம். நேம் ஷியாம் ஸ்ரீனிவாசன். நேற்று வந்தீங்கன்னு நினைக்கிறேன், நேற்று முந்தா நேற்றோ. எம்ப்ரஸ் பல நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, ஆளே காண போயிட்டாங்க. அதாவது நான் வந்து இந்த சேனலில் வந்து நிறைய பேரை வந்து மறந்துட்டேன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நான் யாரையுமே மறக்கலை. மாசானம் சார் என்ன ஆனார்னே தெரியல, வரவே இல்லை. என் மேலே கோவமா என்னன்னு தெரியல, வரல. சந்திர சார் இப்போ தான் வந்தார். சிவகுமார் சார் சேனலுக்கு வர முடியலையேன்னு கமெண்ட்ஸில் good morning sir, good evening sir போடுறாரு, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி முருகன் சார் அப்படிங்கிறவர் வருவாங்க. இந்த மாதிரி உங்க யாருமே நான் மறக்கிறது கிடையாது, எல்லாரும் என்னுடைய மனசில் இருந்துகிட்டே இருக்கீங்க. அது மாதிரி வந்து ஷியாம் ஸ்ரீனிவாசன் 14/4/1984, Chennai. Arrange marriage or love marriage அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 41 வயசு ஆகுது உங்களுக்கு.
உங்களுக்கு வந்து லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. அரேஞ்சு மேரேஜுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு. 2027 உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டங்கள் எதுவும் சரியாக இல்லை. 2027 தான் சிறப்பானதாக இருக்குது. உங்களுக்கு அரேஞ்சு மேரேஜ் தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், திருமணம் பண்ணிட்டு ஒய்ஃபை லவ் பண்ணுங்க, பிரச்சனை முடிஞ்சிடும். உங்களுடைய எண்ணம் நிறைவேறிடும். அதனால் பிரச்சனை இல்லை. டியூக் அருண் ஓகே சார் போட்டிருக்கீங்க, நன்றி. ராஜா சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். ராஜ்குமார் ஜெயராமன், கும்பகோணம் ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கும்பகோணம் இன்னைக்கு நல்ல ஜெயராஜ்குமாரா? சரி, ஓகே. இன்னைக்கு கும்பகோணத்தில் நல்ல மழை அப்படின்னு கேள்விப்பட்டேன். நல்ல மழையா இன்னைக்கு? காலையிலேருந்து கரண்ட்டு கூட இல்லை போல இருக்குங்க. 6/2/1982, 6/2/1982 மேல் 43 வயசாகுது. உங்களுக்கு என்ன கேட்டிருக்கீங்க? ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஒர்க் எல்லாம் சுமாராக தான் இருக்கும். 2025 நிறைய கஷ்டப்படுவீங்க. அதனால் புது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளாரெல்லாம் உள்ளே வராதிங்க. ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையே பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 2026க்கு அப்புறம் தான் சிறப்பானதாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே இருங்க, அதான் நல்லது. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஃபீமேல் ஹெல்த்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மீனாட்சி 22/4/1972 ஃபீமேல், 52 வயசாகுது மேடம். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. உங்களுக்கு உங்கள் ஹெல்த்தில் என்னவா இருக்கும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அடிவயிறில் பிரச்சனைகள் இருக்குது. அந்த மண்ணீரல் அப்படிம்பாங்கள்ல, அதெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இன்டர்னல் ஆர்கன்ஸ் அப்படிங்கிறவங்கள அதில் உங்களுக்கு வர்றதுக்கு இருக்குது. மூட்டு வலியெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிபி சுகர்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீரகத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நீங்கள் வந்து சிறப்பானதாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏதாவது டேப்லெட்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்ல விதமாகவே உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீனாட்சி மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. அது நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு சொல்லுங்கள். நீங்களும் டெய்லி வாங்க. டெய்லி வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. அதாவது நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வராங்கன்னா டெய்லி உங்களுக்கு காஃபி கொடுக்கணுங்கிறது இல்லை, அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்துட்டு போகலாம்ல. அது மாதிரி நீங்கள் வந்து டெய்லி வந்து உங்கள் பலன் கேட்கணுங்கிறது இல்லை. டெய்லி வந்து சார் உங்களோட இருக்கேன் அப்படின்னு ஒரு சப்போர்ட், மாரல் சப்போர்ட் தான் எல்லாமே. 3/6/1996.
ராஜு மேல். அதாவது கண்டிப்பாக நமக்கு வந்து நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டீங்கன்னா போதும். 28 வயசு ஆகுது. மீனாட்சி மேடத்துக்கு நெட்டு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. மீனாட்சி மேடத்துக்கு தான் லாஸ்ட்டாக பார்த்தோம். மீனாட்சி மேடம் லைனில் இருக்கீங்களா? நிறைய பேர் லைனில் இல்லை. ஸோ கண்டிப்பாக லைனுக்கு வாங்க. யார் யார் லைனில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. தயவுசெய்து திரும்ப முதல்லேருந்து எல்லோரும் வந்து போடுங்க. உங்களோட பதில் சொல்கிறேன் நான். 62 பேர் பார்க்குறீங்க. இதில் எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நெட்டு டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் தயவுசெய்து திரும்ப வந்து ஃபஸ்ட்லேருந்து போடுங்க. உங்களுக்கான பலன் சொல்கிறேன். பிறந்த தேதியுடைய பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் யார் லைனில் இருக்கீங்கன்னு தெரியல. இப்போதைக்கு வந்து நீங்கள் பலன் இது டேட்டா பற்றி மேலா ஃபீமேலான்னு போடுங்க. உங்களுக்கு பலன் சொல்கிறேன் நான். ஏன் எனக்கு இதாக ஆக மாட்டேங்குது? நான் கட் பண்ணிட்டு மீண்டும் வரேன் உங்களோட. ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல. கட் பண்ணிட்டு திரும்ப வரேன். லைனுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் சொல்கிறேன்.